Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13/1/2025 win win கம்பெனியோட ட்ரா தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்தல 6 3ங்கிற ரெண்டு நம்பருமே ஒரு அருமையான வின்னிங்க. யாராவது தயவு செய்து வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருந்தோம். இந்த நம்பர் தான் வரப்போகுது, இந்த நம்பருக்கு மேலே வேறு எதுவும் வராதுங்கிறது நம்ம ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி A board, B board, C போர்ட்லேயும் நம்ம செம்மையாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்கும். நம்ம என்ன கொடுத்தோம்? 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் கொடுத்தோம். 6 3 4ன்னு கொடுத்தோம். அடித்த நம்பரு 639ன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? செம்மையாக கொடுத்துருந்தாங்க. நம்ம இன்றைக்கி நம்ம என்ன கொடுத்தோம்? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி 6ஆம் நம்பர் வரலாம், 3ஆம் நம்பர் ரிப்பீட்டட் நம்பராக வரலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 9க்கு 4ன்னு வரலாம் நம்ம எதிர்பார்த்தோம். அப்போ நான் என்ன சொன்னேன், நேற்றே வந்து நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அந்த இடத்துல வந்து நமக்கு திரும்ப வந்து 9ஆம் நம்பர் கிடச்சிருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு 4ஆம் நம்பர் கிடைக்கிது. அதே இடத்துல 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி யாராவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா கூட எடுங்க அப்படிங்கிறத சொன்னோம். அதே மாதிரி தான் ஆல்மோஸ்ட் ரொம்ப சூப்பராக நேற்று வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கன்னா நம்ம அசால்ட்டாக தூக்கி கொடுத்துருக்கோம். 3 டிஜிட் நம்பரை அப்படியே தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது, மிஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். தயவு செய்து நீங்கள் பார்த்துருக்கேன், அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். சூப்பரான ஒரு மெத்தடில். சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனி, வின்வினை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே கொஞ்சம் ஃபேவரட்டான்றா தான் 804வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 022ன்னு கொடுத்துருக்காங்க. 022. அது போக போன வாரம் நமக்கு 188ன்னு போன வாரம் ரிசல்ட் அடிச்சுக்கிறாங்க. போன வாரம் ரிசல்ட்டும் டபுள்ஸ் தான் அடிச்சிருக்காங்க. இந்த வாரம் ட்ரா நம்பர் டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மேபி ஒரு வேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்போல் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எது ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் எதுவுமே வரல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் 2 நம்பருமே எனக்கு மேட்ச் ஆகிருக்கு. இதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் தான். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எந்த கம்பெனியோட வின்வின் கம்பெனியோட ட்ரா. ஏன்னா போன மாதமே நமக்கு நம்ம என்னென்னமோ எதிர்பார்த்தா ட்ரா நம்பர் 8ஆம் நம்பரை தூக்கி வச்சு விட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். எப்பயுமே வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரா நம்பர் என்னவோ அதை வச்சு விட்டு போயிடுவாங்க. அப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதில் நம்ம பேஸ் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, என்னுடைய கணக்கு பிரகாரம் நமக்கு வந்து 833 அப்படிங்கிற அந்த நம்பர் மேட்ச் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஃபஸ்ட்டு சி போர்டில் 3ஆம் நம்பர், இப்போ இன்றைக்கி வந்து பி போர்டில் 3ஆம் நம்பர், நாளைக்கு வந்து ஏ போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்தா 833. சரிங்களா? அப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது 833. இது வந்து சி போர்டு, இது பி போர்டு, இது ஏ போர்டு. சரிங்களா? 833 இதுதான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதே மாதிரி இன்றைக்கி ஏ போர்டில் நம்ம என்ன பண்ணுறோம், 3ஆம் நம்பர், அதே மாதிரி இங்கே 3ஆம் நம்பர், அப்போ 5ஆம் நம்பர் இங்கே கொடுத்துருக்கோம். அப்படி வந்தால் நமக்கு என்ன வரும், இந்த 2 நம்பருக்கான வாய்ப்பு. அப்போ நமக்கு என்ன வருதுன்னா 553. அப்போ நமக்கு 2 நம்பருமே மேட்ச் ஆகும். சரிங்க, 2 நம்பரில் ஏதோ ஒரு நம்பரு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அப்போ என்ன கொடுக்குறோம் நம்ம, ஏ போர்டு 5, ஏ போர்டு 8. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகுது. எதனால் மேட்ச் ஆகுது? 8ஆம் நம்பர் ஒரு வேளை இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்ன நம்பர் கொடுத்தாங்க? 6க்கு 8ன்னு கொடுத்துருப்பாங்களா? 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கான நம்பர் தானே. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும்ல. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 6க்கு 8ங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னுடைய கணக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 5 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 6க்கு 5, 6க்கு 8, 6க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6க்கு 5 விட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் 2ஆம் நம்பர்? இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயே ஒரு 2ஆம் நம்பர் நமக்கு கிடச்சிது. இன்றைக்கி 022 கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? 022 தான் நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 188, 188 தான் நமக்கு போன வாரம் திங்கக்கிழமை அடித்தாங்க. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 882, அது போக நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 404ங்கிறது ட்ரா நம்பர் பேஸ்டு, நாளைக்கு ட்ரா நம்பராக தான் வருது. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 693, 639. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது மேபி நம்ம இந்த நம்பருக்குள்ளேயே வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது பெனிஃபிட்டாக வருதான்றது மேபி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு 0க்கான வாய்ப்பு, 0 எதுக்கு கொடுக்குறோம்? ரெண்டு நம்பருமே எதுக்கு சேர்ந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் பெருசு. சரிங்களா? ஏன்னா நல்லா தெரிஞ்சுங்க, இப்போ இருக்கிறது வந்து நமக்கு பெரிய பெரிய நம்பர் 3 நம்பருமே பார்த்தீங்கன்னா நமக்கு 1லேருந்து ஆரம்பித்து 3ஆம் நம்பர் ரொம்ப பெரிய நம்பர். சரிங்களா? இந்த 3 3 நம்பர் பிரிச்சுக்கோங்களேன். இப்போ 1லேருந்து ஆரம்பித்து 3ஆம் நம்பர் பெருசு. சரிங்களா? அதே மாதிரி 3லேருந்து ஆரம்பித்து 6ஆம் நம்பர் பெருசு, 6லேருந்து ஆரம்பித்து 9ஆம் நம்பர் பெருசு. அப்போ 3 நம்பருமே நமக்கு பெரிய நம்பர் தான். 3 6 9 3 நம்பருமே நமக்கு பெரிய நம்பர் தான். அப்போ இந்த 3 நம்பர் பெரிய நம்பராக இருக்கும்போது நமக்கு என்ன வரும்? அப்போ அதை பேஸ்டாக வைக்கும்போது நமக்கு அதுக்கான வாய்ப்புங்கிறது சின்ன நம்பராக கொடுக்கலாம் இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி நம்பர் எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இது எல்லாமே வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி 3 6 6 9 இது பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி இப்படி தான் வரும். சரிங்க? இந்த மாதிரி நம்பருக்கு நம்ம நேற்று யோசனை பண்ணோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் 9 நம்பரை விட 4ஆம் நம்பர் கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனால நம்ம என்ன பண்ணோம், 6 3 4ன்னு கொடுத்துட்டோம். 634ன்னு கொடுத்தோம். 639 தான் வின்னிங் நம்பர். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு பேஸ்டு, சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இப்போ வந்து 8 4ன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு 2 0ன்னு கொடுத்துருக்கோமா? 2 0வில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு நாளைக்கு 4ஆம் நம்பர். திரும்ப என்ன திரும்ப 4 நம்பரே கொடுக்குறீங்க. ஒருவேளை நாளைக்கு இங்கே 9ஆம் நம்பர் வருமானா சான்ஸ் இருக்குது. யாருக்கு தெரியும், வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் இருக்கும். உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏன்னா இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் நாள் வந்து சி போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க, இன்றைக்கி வந்து 9ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு திரும்ப 9ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா 399 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா first result C board 3, second result நேற்று, இன்றைக்கி வந்து 9ஆம் நம்பர். அப்போ நாளைக்கு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9ஆம் நம்பர் இருந்தால் நீங்கள் எடுங்க, சரிங்களா? எனக்கு அது மாதிரி காமிக்கல, எனக்கு காமிக்கக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர், சரிங்களா? எனக்கு இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக, எனக்கு 4ஆம் நம்பரை விட ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாளைக்கு இது வந்தே ஆகணும் அப்படின்னா அது 7 நம்பர் தான், சரிங்களா? எனக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா எனக்கு 9 நம்பருக்கு தான் 7 நம்பர் கொடுப்பாங்க அதிகமாக. 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நம்ம எப்பயுமே என்ன கொடுப்போம்னா 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பரும் 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரும் தான். எனக்கு தெரிஞ்சு நான் அது வரைக்கும் ரொம்ப பார்த்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான். இதுதான் பேசிக்காக வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4க்கு 2ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி 9க்கு 7 தான். ஏன்னா இதுக்கு பெருசுக்கு பெருசு, இது ரெண்டுமே பெருசு, இது ரெண்டுமே சிறுசு, புரியுதுங்களா? இப்போக்கு இப்படி தான் வரும். இது எப்பயாச்சும் ஒரு கதை எப்படி வரும்னா 4க்கு 7, 9க்கு 2, இது என்னைக்காச்சும் ஒரு கதை வரும், சரிங்களா? அது எப்பயுமே வராது. அதனால் நம்ம இந்த கொடுக்குறோம், சரிங்க. இது வரும் எப்போ வந்துச்சுன்னா இது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் நமக்கு அதிகமாக வந்து என்ன வந்துச்சு, 4க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்கு, 9க்கு 2 ஸ்ட்ராங்கு, இப்படி தான் வந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி வருது, 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும் வருது, சரிங்களா? இது ஒரு பெஸ்ட்டு. அப்போ இது மாதிரி தான் நமக்கு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் எனக்கும் தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர்.
அவ்வளோதானே? சரி சரி.
3ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்கே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று சொன்ன மாதிரி நமக்கு சி போர்டில் வந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம சி போர்டு நம்ம அன்றைக்கி முடிவு பண்ணிட்டோம். சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி நாம் நேற்று என்ன பண்ணோம், பி போர்டில் கொடுக்கலாம். ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் ரொம்ப கெட்டி அப்படி கொடுத்தோம், வந்துருச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பர், இந்த 3 நம்பருமே ஆல் போர்டு கொடுத்தோம். 6 4 3, 3 நம்பருமே ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்னு கொடுத்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி வரும்னு. அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுக்குறோன்னா, இதுதான் எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பரை வரணும் அல்லது 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை விட எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் மெயினாக ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் அப்படியே வந்துருச்சு நமக்கு 0 8 4ன்னு வந்துருச்சு, சரிங்களா? அப்போ நம்ம அதை இதையும் மாற்றி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ட்ரா நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வின் வின் கம்பெனி எப்படி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்ஸ் நிறையாவே இருக்குது, சரிங்களா? அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 0 இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ஆல் போர்டு பேஸ்ட்டாக கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு, அதிகமான சான்சஸ் இந்த நம்பருக்குள்ளே தான் எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.